நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இன்று தேசிய மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு மின்சார ஊழியர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மின்சார அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வேலைவாய்ப்பு பயிற்சி மைய மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகள் இணைந்து இன்று கூடலூர் மின்சார அலுவலகத்தில் மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு ஊர்வலம் துவங்கப்பட்டது. இந்த ஊர்வலமானது கூடலூர் முக்கிய வீதி வழியாக சென்று இறுதியாக டி கே பேட்டையில் ஊர்வலம் நிறைவு பெற்றது. இந்த ஊர்வலத்தில் மின்சாரத்தை எவ்வாறு சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்று பொதுமக்களிடையே ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி இதன் மூலம் நாட்டிற்கு மின்சார செலவு குறைப்பது எப்படி என்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பிரசங்கங்களையும் வெளியிட்டு பொதுமக்களிடையே புது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.